அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே, வணக்கம். கன்னி ராசி அன்பர்களுக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். Budhan Bhagavan ராசிநாதன். அவரே பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானம், தொழில் ஸ்தானத்திற்கும் அதிபதி. ஆறாவது வீட்டில் நிகழும் இந்த கிரக நிலை மாற்றமானது கன்னி ராசினருக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்க்கும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய பணிகளை எடுத்து செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். கிடைக்கும் வாய்ப்பினை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றத்தை கொண்டு வ- வர வேண்டும். ஆக வாய்ப்பு கிடைக்கிறது, அதனை சரியான நேரத்தில் சரியான விதத்தில் உபயோகப்படுத்தினால் நன்மைகள் பெருகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே அன்பு பெருகும், பரஸ்பர அன்பு பெருகும், அந்யோன்யம் பெருகும். குருவின் பார்வையை புதன் பெறுகிறார். ஆகவே சம யோசிதமான பேச்சு, இங்கீதமான பேச்சு இருக்கும். பேச்சாற்றலால் எந்த காரியத்தையும் முடிப்பீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரை உத்தியோகத்தில் தங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பதவி உயர்வு, இடமாற்றம் தாராளமாக கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். பிறரின் வேலைகளையும் சேர்த்து செய்து நன்கு புகழ் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை புதன் சம்பந்தப்பட்ட தொழில்கள், தகவல் பரிமாற்றம், செல்போன் பிசினஸ் செய்வோர், இன்டர்நெட் லைனில் உள்ளோர், தினசரி நாளிதழ் விற்பனை செய்வோர், எழுத படிக்க பயன்பெறும் பொருட்கள், புத்தக கடை வைத்திருப்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் நன்றாக அட்ஜஸ்ட் செய்து போவார்கள். அடுத்து தரகு கமிஷன் ஏஜென்ட்டுகளுக்கு நல்ல பண வரவு கிடைக்கும். அபரிமிதமான பண வரவு கிடைக்கும். லேண்ட் புரோக்கர்ஸ் சாமர்த்தியமாக பேசி நல்லபடியாக பிஸ்னஸ் செய்வார்கள். தங்களுடைய அறிவு திறமை வெளிப்படும். ஐடி துறை அன்பர்களுக்கு தங்களுக்கு அபரிமிதமான பண வரவுகள் உண்டு. வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி செய்தோருக்கு தாராளமாக வெளிநாடு செல்லலாம். ஏனென்றால் ராகுவை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். தாராளமாக வெளிநாடு செல்லலாம். வெளிநாட்டு பெரிய பெரிய நிறுவனங்கள், கம்பெனிகளிலிருந்து அழைப்புகள் வரலாம். அதனை தாங்கள் மறுக்காமல் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பத்திரிகை துறை அன்பர்களுக்கு தங்கள் துறையில் நன்கு புகழ் பெறுவீர்கள்.
தங்களுடைய திறமைகள் பாராட்டப்படும். பெரிய பெரிய அரசியல்வாதிகள், விஐபிஸின் தொடர்புகள் தங்களுக்கு உண்டாகும். கோவிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள புதனை வழிபடுங்கள், மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள், விஷ்ணு சகசரநாமம் பாராயணம் செய்யுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.